திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமத்தினை காதலால் கூப்பாதம் கை. நாம் இந்த வீடியோவோட தலைப்பில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு மிதுன மாதம் என்ன பலன்கள் இருக்குது. தமிழ் மாதத்தில் இந்த மிதுன மாதத்தில் இந்த ஆனி மாதத்தில் தனுசு ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த ஆனி மாத கிரக நிலைகளை கொண்டு தனுசு ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும், நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குமா, கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசி அப்படிங்கும்போது இவங்க வந்து போர்க்குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். போர்க்குணம் அதாவது யுத்த குணம். ஏன்னா இந்த ராசியினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு போகக்கூடிய போர் வீரனை அங்கே உருவமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியினுடைய நடு நட்சத்திரமாக பூராட நட்சத்திரம் இருக்கும். இது வந்து யுத்த நட்சத்திரம் அப்படின்னு பேர். அந்த நட்சத்திரத்தினுடைய விலங்காக வந்து குரங்கு தான் வச்சுருப்பாங்க. ஸோ குரங்கு வந்து கொஞ்சம் மூர்க்கமான ஒரு விலங்கு அப்படிங்கிறதுனாலையும் இது வந்து போர்க்குணம் கொண்ட ராசி அப்படின்னு வந்து முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க, அதாவது வீரம் வேகத்துக்கு பேர் போனவங்க, அதே நேரத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் உயர்ந்த நிலைகளை கொண்டவங்க தனுசு ராசிக்காரங்களான நீங்கள். உங்களுக்கு இந்த மிதுன மாதம், இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரக நிலைகள் படி பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் நிறைய தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் உங்கள் ராசிக்கு இருக்குது. அதை மட்டும் நம்ம சுட்டி காட்டி அதுக்கான பரிகாரங்களை கொடுப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது முழுமையாக தெரியும். ஸோ இப்போ நம்ம பலனுக்குள்ளே போகலாம். மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சடசீதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வைகாசி மாதம் 32ஆம் தேதி இரவு 9 மணிக்கு தொடங்குது. இந்த நேரத்தில் சிவன் வழிபாடோ, அம்பாள் வழிபாடோ, கணபதி வழிபாடு அல்லது முருகன் வழிபாடு அல்லது ஞானிகள், ரிஷிகள், சித்தர்களுடைய வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை தாக்கம் பெரிய அளவில் குறையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு புண்ணிய காலங்கள், விசேஷ காலங்கள் உண்டு. அதை நம்ம ஒவ்வொரு மாதம் ராசி பலன்லையும் கொடுத்துட்டு வரோம். அது மாதிரி இந்த மாதத்துக்கு வந்து சடசீதி புண்ணிய காலம்னு பேர். இது வந்து வைகாசி மாதம் 32ஆம் தேதி இரவு 9:30க்கு வருது. சரிங்க, இப்போ வந்து தனுசு ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது? மாத கிரகங்களாக இருக்கட்டும், வருட கிரகங்களாக இருக்கட்டும். தனுசு ராசிக்கு 3ஆம் வீட்டில் கும்ப வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்காங்க. 4ஆம் வீட்டில் ராகு, 5ஆம் வீட்டில் செவ்வாய், 6ஆம் வீட்டு குரு, 7ஆம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள், 10ஆம் வீட்டில் கேது. இதுதான் இந்த ஆனி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான கிரக நிலைகள். இதில் தமிழ் தேதி 28ஆம் தேதி, 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வந்து ரிஷபராசிக்கும், 15ஆம் தேதி புதன் வந்து கடகராசிக்கும், 28ஆம் தேதி சுக்கிரன் கடகராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இது மட்டும்தான் பெயர்ச்சி இருக்குது இந்த மாதத்தில். மற்ற பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. இந்த பெயர்ச்சிகளால் எந்த பலன்களும் மாறப்போகிறதும் இல்லை. சரி, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போவோம். தனுசு ராசிக்காரங்க பொறுமை இல்லாதவர்கள் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். அந்த வேகம் பதட்டமாகவோ படபடப்பாகவோ இருக்காது, கரெக்டான வேகமாக இருக்கும் தனுசுகிட்ட இருக்க வேகம். ஏன்னா குறிக்கோளுடைய ராசின்னு பேர். ஒரு குறிக்கோளை முடிவு செஞ்சு அந்த குறிக்கோளுக்காக பயணப்படுறவங்க தனுசு ராசி, தனுசு லக்னக்காரங்க. இப்போ ராசிநாதனான குரு பகவான் வந்து ராசிக்கு 6ஆம் வீட்டில் மறைகிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 6ல் மறைஞ்சாலும் அவங்களுடைய பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குது. அப்போ ராசியை பாதுகாப்பாக குரு பகவான் பார்த்துக்கிறார். அப்போ ராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. குரு பகவானுடைய பார்வைன்ற வளையத்துக்குள்ளே தான் ராசியே இருக்குது. ஸோ பாதுகாப்பாக இருக்குது ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த் வைஸ் எந்த தொந்தரவும் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி பேச்சு வார்த்தைகள்னாலேயோ குடுக்கல் வாங்கல்னாலேயோ எந்த ஒரு தொந்தரவும் இந்த ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இது சுட்டி காட்டுது. அதுக்கடுத்து 3ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால சகோதர வழி சப்போர்ட் கிடைக்கும். இளைய சகோதர வழியில் சப்போர்ட் கிடைக்கும். மூத்த சகோதரனில் இளைய சகோதரன், மூத்த சகோதர வழியிலையும் சப்போர்ட் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மூத்தது அக்கா அல்லது அத்தை இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த ஆனி மாத காலகட்டங்களில். உங்களுக்கு ஒரு பணத்தை திடீர்னு வருதுன்னா அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு மாதமாக தான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து 4ஆம் வீட்டு ராகு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. அதே மாதிரி வண்டி வாகனம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். வீடு ஓகே, வீடு பத்திரம் டாக்குமெண்ட் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எடுக்கும்போது காத்திருக்கா, வண்டியில் காத்திருக்கா, இன்ஜின் கரெக்டாக இருக்கா, பெட்ரோல் முழுமையாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வண்டி எடுக்கணும். ஏன்னா இடையில போய் எங்கேயாவது நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது இந்த ஆனி மாதத்தில். ஸோ அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டிலே பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைகள் இந்த மாதத்தில் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வமும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது, அது பகை வீட்டில் போய் இருக்கிறதுனால தாயாருடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி தந்தையினுடைய உடல்நிலைகளையும் கொஞ்சம் கவனம் தேவை. தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் தாய் தந்தையினுடைய ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால், மூட்டு, பாதம் இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். வயசானவங்களுக்கு என்ன தொந்தரவு வருமோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக தனுசு ராசியினுடைய தாய் தந்தைகளை பெற்றோரை பார்த்துக்கணும். குழந்தைகள் வழிகளில் எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அவங்க ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது உங்களுக்கு.
அதே மாதிரி கடன் வாங்க போகிறீங்க. ஏன்னா 6 கூடிய சுக்கிரன் அவரே 11 கூடியவராகி 7ஆம் வீட்டில் உட்காந்து ராசியை பார்க்குறதுனால ஒரு கடன் வாங்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கடன் பெரிய அளவில் லாபமாக சப்போர்ட்டிவாக மாறும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் லாபம், யூக வணிகத்தின் மூலமாக லாபம், இதெல்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன் அதாவது உழைக்காத வருமானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. 9 கூடிய சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது முன்னோருடைய சொத்து, முன்னோருடைய ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் அது கிடைக்கும். அடுத்த மாதம் ஆடி மாதத்துக்குலாம் அது சொல்ல முடியாது, ஆனி மாதத்துக்குள்ளேயே கிடச்சிரும். யாராவது உங்களுடைய மூதாதையருடைய சொத்து வர வேண்டியிருக்கு, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் வரணும், அந்த பேப்பர் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வைஸ் அது உங்கள் பேருக்கு மாறும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் ஆட்சி பெற்ற புதனோடு சேர்ந்துருக்கு. பேப்பர் பத்திரம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். டாக்குமெண்ட் ஒர்க்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா இருக்குது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் இந்த ஆனி மாதத்தில் சரி செஞ்சுக்கிங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சகோதர வழிகளில் நல்ல இப்போ ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது. சகோதர உறவுகள் நல்லா மேம்படும். அண்ணன் தம்பி உறவு, பாண்டிங் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகளோடு இந்த அண்ணன் தம்பியை வந்து மறுபடியும் பழையபடி வந்து அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது லவ்வர்ஸ், அதாவது லவ் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய லவ் வந்து பிரேக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் திருப்பி கம்பேக் ஆவாங்க. சரி, நம்ம பிரேக் பண்ணிவிட்டு மூவ் ஆன் ஆகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து மறுபடியும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னாலும் அது சரியாகி பிரிஞ்சு போனவங்க மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஒரு ஆனி மாதத்தில் இருக்குது. ஆனி மாதம் மட்டும்தான் இருக்குது. ஆனி மாதம் 15 தேதிக்குள்ளே இந்த விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே பொது பலன்களை நம்ம சொல்லிட்டு வரோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இதுக்கான முழுமையான விஷயங்கள் பூரா சொல்லியிருக்கோம். நீங்கள் இதையும் பாருங்கள், ராசி பலனையும் கவனிங்க. பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் உறுதியாக அதை எடுக்க முடியும். ஆனால் நம்ம இப்போ சொல்லப்பட்ட ராசி பலன்கள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன வழிபாடு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும், என்ன அதிர்ஷ்ட நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். சிவப்பு நிறம் அல்லது ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி சிவ வழிபாடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நம்பர் வைஸ் பார்க்கும்போது 1ஆம் எண் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட வழிபாடு, அதிர்ஷ்ட நிறம் மூணையும் கொடுத்துருக்கோம். ஸோ இதை பயன்படுத்தி வெற்றி அடைங்க. அதே மாதிரி நம்ம பலன்கள் எல்லாம் விரிவாக சொல்லியிருக்கோம். இந்த ஆனி மாதம் வந்து நல்ல பலன்கள் தான் தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்குது. நெகட்டிவான பலன்கள் எதுவும் இல்லை. நம்ம நெகட்டிவாக இருந்த ஒரு சில விஷயங்களையும் சுட்டி காட்டியிருக்கோம். கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்ற இடத்துல சுட்டி காட்டியிருக்கோம். 4ஆம் இடம் மனசு, அங்கே ஒரு அழுக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பலன் சொல்லியிருக்கோம்.